அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரம் மாதம் இரண்டாம் ஜும்மா பெருநாளிலே நாம் வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட தயாராக இருக்கிறோம். நம்முடைய இபாதத்துகள், நல்ல அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து புரிந்து கொண்டு ஈருலக எண்ணற்ற பாக்கியங்களை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் பரிசுத்த முஸ்லிம்களாக, நம்பிக்கை நாணயமுள்ள விசுவாசிகளாக வாழ்ந்து உலகிலிருந்து நாம் விடைபெறுகிற போது நல்லவர்களாக, தூய்மையானவர்களாக, மூமின்களாக அல்லாஹுவை சென்று அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நம் குடும்பத்தினர், நம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பேரன்புக்குரிய பெரியோர்களே, ஒவ்வொரு ஹிஜ்ரி ஆண்டின் போதும் அதனுடைய முதலாம் மாதம் புனித அந்த முஹர்ரம் மாதத்திலே அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்ல பைத் என்று சொல்லப்படுகிற குடும்பத்தினரை நாம் நினைவுகூறுவது நடைமுறையாக இருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக, நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக. குறிப்பாக ஹசன் ஹுசைனார் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய உருக்கமான வரலாற்றினுடைய ஒரு பகுதியை நாம் நினைவு கூர்ந்தவர்களாக இருக்கிறோம். முஹர்ரம் அந்த பத்தாம் பிறை நாளை ஹசன் ஹுசைனார் பிறை என்ற நம்முடைய முன்னோர் முஸ்லிம் பெருமக்கள் குறிப்பிடுவார்கள். காரணம், அந்த பத்தாம் பிறை நாளிலே ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத் வீர மரணம் நிகழ்ந்த காரணத்தினாலே ஷஹாதத் ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களை ஞாபகப்படுத்துகிற முறையில் அந்த நாளை அப்படி நம்முடைய மக்கள் அழைப்பார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, உண்மையிலே நாம் நம்முடைய குடும்பத்தினரை நாம் நேசிக்கிறோம், உற்றார் உறவினர்களோடு நாம் ஒட்டி வாழ்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும், அல்லாஹுடைய தூதர் தூதர்களை நாம் நேசிக்க வேண்டும். அதே போன்று எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரை நாம் அளப்பரிய முறையிலே நாம் நேசிக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பற்றி நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். நாம் வாசித்த அந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவை நீங்கள் அதிகம் நேசியுங்கள், காரணம் அல்லாஹ் உங்களுக்கு அளப்பெரும் நேமத்துகளை எப்போதும் வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். காலை எழுந்ததிலிருந்து ஏக இறைவனுடைய அருட்கொடைகள் உங்களை நோக்கி அணிவகுத்தவாறு இருக்கிறது. அந்த நேமத்துகளை எண்ணி எண்ணி நீங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள். அத்தோடு அல்லாஹுவை நேசித்ததற்காக என்னையும் நீங்கள் நேசியுங்கள். என்னை நேசித்ததற்காக என்னுடைய அகலபைத், என்னுடைய குடும்பத்தினரை நீங்கள் நேசியுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அன்பு பாராட்ட வேண்டும். அத்தோடு அவர்களுடைய அகல பைத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குடும்பத்தினர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம், ஈமானிலே ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே அதை நாம் நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. தெளிவான ஹதீஸிலே வந்திருக்கிறது, நீங்கள் உங்களுடைய சிறு பிள்ளைகளுக்கு போதிக்க வேண்டிய விஷயங்களிலே முக்கியமான விஷயம் அத்திபு அவுலாதக்கும் அலா சலாசி ஹிசால், மூன்று நற்குணங்கள் அவர்களிடத்திலே இடம் பெற்றிருக்க வேண்டும், சிறப்பம்சங்கள். நம்பர் ஒன்று, ஹுப்ப நபியிக்கும், உங்களுடைய நபியினுடைய நேசம் அவர்களுக்கு வர வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு. நம்பர் ரெண்டு, வஹுப்ப அகலி பைத்திஹி, அவருடைய குடும்பத்தினருடைய நேசம் வர வேண்டும். நம்பர் மூன்று, ஆலா கிராத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓத தெரிய வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு அதவை நீங்கள் போதியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். எனவேதான் அருமை பெருமக்களே, முஹர்ரம் மாதம் வரும்போதெல்லாம் நாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரை பற்றி நாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புனித மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலம், மதீனாவிலே பத்தாண்டு காலம் இறை போதனை செய்தார்கள், தாவத் பிரச்சாரம் செய்தார்கள் என்றால் முத்தாய்ப்பாக ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹ் இறக்கிய அருளிய வசனம், குல் நபியே நீர் கூறுவீராக, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜரா, என்னுடைய இந்த தாவத் பிரச்சாரத்தின் மூலமாக நான் உங்களிடத்தில் எந்த ஒரு சன்மானத்தையும் எதிர்பார்க்கவில்லை.
எந்த ஒரு காசு பைசாவை நான் எதிர்பார்க்கவில்லை, கேட்கவில்லை. இல்லல் மவத்தத்த ஃபில் குர்பா, என்னுடைய உறவினர்களை நீங்கள் நேசியுங்கள், பிரியப்படுங்கள் என்று சொன்னார்கள். அல் மவத்தா ஃபில் குர்பா, குர்பா என்றால் உறவினர்கள், கரீபுனுடைய பன்மைதான் குர்பா. எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நேசிப்பது என்பது நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். உசாமா பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஹசன் ஹுசைனார் அந்த இருவரை பற்றி சத்திய சஹாபாக்களிடத்திலே எடுத்துரைத்தார்கள். ஹாதானி இப்னாய், இந்த இருவரும் என்னுடைய மகன்கள். இப்னா இப்னத்தைய, என்னுடைய மகளுடைய மகன்கள், என்னுடைய மகளுடைய மகன்கள், பேரர்களைத்தான் என்னுடைய மகன்கள் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள், அல்லாஹும இன்னி உஹிப்புஹுமா, என் இறைவா நான் இந்த இருவரையும் நான் நேசிக்கின்றேன், பிரியப்படுகிறேன். ஃபஹிப்பஹுமா, யா அல்லாஹ் நீயும் அந்த இருவரையும் நேசிப்பாயாக. வாஹிப்ப மை யுஹிப்புஹுமா, யாரெல்லாம் ஹசன் ஹுசைனாரை விரும்புகிறாரோ நேசிக்கின்றாரோ அவரையும் யா அல்லாஹ் நீ நேசிப்பீராக என்று சொன்னார்கள். இதன் காரணமாகத்தான் அன்பான பெருமக்களே, ஹசன் ஹுசைனார் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மீது நமக்கு ஒரு அன்பு இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். அந்த பாசத்தின் பயன்பாடு என்ன? அல்லாஹுடைய அந்த அன்பு கருணை நமக்கு கிடைக்கும் என்பதற்காக வேண்டிய நாம் ஹசன் ஹுசைனா ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றி இன்றைக்கு நாம் தலைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். துருமுதியிலே மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பான பெருமக்களே, முஹர்ரம் மாதம் ஷஹாதத்து ஹுசைன், ஹுசைன் ரதியல்லாஹுடைய அந்த வீர மரணம் நிகழ்ந்த ஒரு ஒரு முக்கியமான மாதம். அன்பான பெருமக்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரை எந்த அளவுக்கு நாம் நேசிக்க வேண்டும் என்றால் சற்று கவனிங்கள் அன்பான பெருமக்களே. சஹாபிகள் நமக்கு அதை உணர்த்தி காண்பிக்கிறார்கள். ஒரு முறை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நன்கு கவனிக்க வேண்டும், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத் அப்பாஸ் அவர்களே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றது எனக்கு மிகவும் பிரியமானதாக இருக்கிறது, என்னுடைய தந்தை ஹத்தாப் இஸ்லாத்தை ஏற்றதை விட என்று சொன்னார்கள். சற்று வித்தியாசமாக இருக்கிறதா இல்லையா? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய தந்தை ஹத்தாப் இஸ்லாத்தை ஏற்றதை விட அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று ஏன் சொல்லுகிறார்கள்? ஏன் நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பதில் உரைக்கிறார்கள், நீங்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றது எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிரியமான ஒரு விஷயம். அவர்கள் ஒன்றை பிரியப்படுகிறார்கள் என்றால் அது எனக்கு மிக பிரியமானதாக இருக்க வேண்டுமா இல்லையா? எனவேதான் நான் அதை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். சற்று யோசித்து பார்க்க வேண்டும் அன்பான பெருமக்களே. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அளவுக்கு வரவேற்கிறார்கள். அதை ஒரு பெரிய பாக்கியமாக கருதி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொல்கிறார்கள் என்றால், இந்த பாசமும் நேசமும் ஒவ்வொரு இஸ்லாமிய குடிமகனிடத்திலேயும் இருக்க வேண்டும், ஒவ்வொரு முஸ்லீம் சகோதரனிடத்திலேயும் இருக்க வேண்டும். அருமை பெருமக்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை நாம் ஆய்வு செய்வதோடு அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய பெண் மக்கள், ஆண் மக்கள், அவர்களுடைய பேர பிள்ளைகள், அவருடைய வாரிசுகள், இவர்களுடைய வரலாற்றையும் நாம் ஆய்ந்து அவர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் மிக முக்கியமான முறையில். இன்றைக்கு அன்பான பெருமக்களே, நாகூர் பாஷா ஷாகுல் ஹமீது பாஷாவை நாம் நேசிக்கின்றோம். அல் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரவுல் அசீஸை நாம் நேசிக்கின்றோம். ஏர்வாடி இப்ராஹிம் பாஷாவை நாம் நேசிக்கின்றோம். திருச்சியிலே நல்லடக்கமாயிருக்கக்கூடிய தபலே ஆலம் பாதுஷா ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களையெல்லாம் நாம் நேசிக்கிறோம். அவர்களை நாம் ஜியாரத்து செய்கிறோம். ஜியாரத்து செய்கிற போது நாம் என்ன துவா ஓதுகிறோம்? எங்கள் ரட்சகா, இவர்களை நீ புரிந்து பொருந்தி கொண்டது போன்று எங்களையும் நீ பொருந்தி கொள்வாயாக. இவர்கள் எந்த நல் வழியிலே சென்றார்களோ அந்த நல் வழியிலே எங்களையும் நீ நடாத்துவாயாக, எங்களையும் நீ நடாத்துவாயாக. இவர்கள் எப்படி பரிசுத்த மக்களாக வாழ்ந்தார்களோ அதே போன்ற ஒரு பரிசுத்தத்தை எங்கள் இரட்சகா எங்களுக்கும் தந்தருள்வாயாக என்றுதான் நாம் துவா கேட்கிறோம். அருமை சகோதரர்களே, அவ்வாறு நாம் அவர்களை நேசிப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர்கள், வழித்தோன்றல்களிலே உள்ளவர்கள். இதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய சில்சிலா, அவர்களுடைய அந்த வம்ச வழி தொடரை நாம் ஆய்ந்து பார்த்தோம் என்றால் அவர்களுடைய மூதாதையர்கள் பாட்டன் மார்களெல்லாம் யாரை சென்று அடைகிறார்கள் என்று கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரோடு சென்று அடைகிறார்கள் என்பதுதான் காரணம். இதை நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை நேசிப்பதன் மூலமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நாம் பின்பற்றுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அகல பைத்தை நீங்கள் நேசியுங்கள் என்னை நேசித்ததற்காக என்று சொன்னார்கள் அல்லவா? அதைத்தான் நாம் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஒரு விஷயம், மருகும் தாது ஷரியத் எஸ் ஆர் சம்சுல்லாத் அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விஷயம், ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காத்திபுல் வஹி அவர்கள் வேத வெளிப்பாட்டை சூஃபுகளிலே பதிவேடுகளிலே பதிவு செய்யக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு முறை வாகனத்திலே ஏறி அமர்ந்திருக்கிறார்கள். அவருடைய வாகனம் புறப்படுகிறது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வாகனம் ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடித்து நடக்கிறார்கள். ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள், அப்துல்லா பின் அப்பாஸ், நீங்கள் ஒரு மாபெரும் மேதை, மாபெரும் மேதை, ஹிப்ரு ஹாதிகில் உம்மா, நீங்கள் என்னுடைய இந்த ஒட்டகையினுடைய கடிவாளத்தை பிடித்து நீங்கள் நடந்து வரலாமா? நான் மேலே ஒட்டகையிலே அமர்ந்திருக்க நீங்கள் நடந்து வருவது அது அது கண்ணியமாக ஆகுமா என்று கேட்கிறார்கள். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலுரைக்கிறார்கள், ஹாக்கதா அமரனா அன் நஃபஅல பி உலமாஇனா, எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் எங்களுக்கு ஏவி இருக்கிறார்கள். யார் மார்க்க அறிஞர்களாக இருக்கிறார்களோ, ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய மார்க்க அறிஞரா இல்லையா? அவர்கள் இறைமறையோடு அதிகமான நெருக்கம் உடையவரா இல்லையா? மார்க்க அறிஞர்களை இப்படித்தான் கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பணித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்படியா? உடனே ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒட்டகையிலிருந்து கீழே இறங்கினார்கள். உங்களுடைய கையை நீட்டுங்கள் என்று சொன்னார்கள். கையை நீட்டினார்கள். அந்த கையை பிடித்து முத்தம் கொஞ்சி சொன்னார்கள், ஹாக்கதா அமரனா அன்னஃபால பி அஹ்லி பைத்தி நபியினா, அகல பைத்துகளை அகல பைத்தி என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரோடு நாங்கள் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று எங்கள் பெருமானார் எங்களை பணித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். காரணம், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் உள்ளவர். அன்பான பெருமக்களே, இந்த இருவருடைய பெருந்தன்மையை பார்த்தீர்களா? தயாளத்தன்மையை பார்த்தீர்களா? அந்த நாகரிகமான கண்ணியமான குணத்தை பார்த்தீர்களா? இவர்கள் அவர்களை போற்றுகிறார்கள், அவர்கள் இவர்களை போற்றுகிறார்கள். இங்கே நாம் அறிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், அகல பைத் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்தினர் அவர்களுடைய அருமை பெருமையை நாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான பெருமக்களே, இந்த மாதம் ஒரு புனிதமான மாதம். இந்த மாதத்தில் தான் அருமை சகோதரர்களே, அந்த பத்தாம் நாளிலே எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்பிள்ளை ஷஹீதாகிறார்கள். வேதனையான துக்ககரமான அந்த சம்பவம் நடைபெறுகிறது. ஹசன் ஹுசைனாரை பற்றி நாம் ஒவ்வொரு வாரம் ஜும்மாவிலே மெம்பரிலே நாம் அவர்களை பற்றி எடுத்துரைக்கிறோம், ஞாபகப்படுத்துகிறோம். ஹதீஸிலே வருகிறது, அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபினார்கள், அல் ஹசனு வல் ஹுசைன் சையிதா அஹ்லில் ஜன்னா. மற்றொரு ஹதீஸிலே சையிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. ஹசன் ஹுசைன் இருவருமே சொர்க்கவாசிகளுடைய இரு தலைவர்கள் மட்டுமல் என்று ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ், அவர்களே யார் சோனவாசிகளிலே இளைஞர்களாக இருக்கிறார்களோ, எல்லோரும் இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள், இளைஞர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து இறந்து போய்விட்ட அந்த மக்களுக்கெல்லாம் அவர்கள் தான் தலைவர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நான் காணப்போனேன், அழுது கொண்டிருந்தார்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று நான் கேட்டேன். ஒவ்வொரு ஆண்டும் மருகும் தாஜு ஷரியத் இஸ்ஆர் சம்சுல் ஹுதா ஹஜ்ரத் அவர்கள் அந்த முஹர்ரம் பயானிலே பதிவு செய்கின்ற அந்த நிகழ்வுகளைத்தான் நாம் இப்போது நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். அன்பான பெருமக்கள், ஏன் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? ஆம், நான் இரவிலே ஒரு கனவு கண்டேன். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நான் கனவிலே பார்க்கிறேன். அவர்களுடைய தலை முடியிலேயும் தாடி முடியிலேயும் துரா மண் இருந்தது. யா ரசூலல்லாஹ், என்ன உங்களுடைய தலையிலையும் தாடியிலையும் துராப் காணப்படுகிறது, மண் காணப்படுகிறது, என்ன விஷயம்? அப்போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஷஹித்து கத்துல அல் ஹுசைன் ஆனிஃபா, இப்போதான் நான் ஹுசைனுடைய அந்த கத்தில் மரணம் அடைந்த அந்த இடத்திற்கு நான் சென்று வருகிறேன் என்று சொன்னார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் அடைந்த ஷஹாதத்து பெற்ற அந்த இடத்தை நான் சென்று வருகிறேன் என்று சொன்னார்கள். சற்று முன் ஆனிஃபா என்று கூறுகிறார்கள். இந்த கனவு என்னை துக்கத்திலே ஆழ்த்திவிட்டது என்று உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டே சொல்லுகிற அந்த விஷயத்தை அவர்களிடமிருந்து சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அன்பான பெருமக்களே, இப்படி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரனார் ஷஹீதான அந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம். அன்பான பெருமக்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் பேப்பர்களிலே பார்க்கிறோம், ஊடகங்களிலே பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஷஹாதத்தை முன்னிட்டு பலரும் பல்வேறுபட்ட மார்க்கத்திற்கு புறம்பான அனாச்சாரங்களில் ஈடுபடுகிறார்கள். ஒப்பாரி வைக்கிறார்கள், நெஞ்சிலே அடித்துக் கொள்கிறார்கள், உடம்பை காயப்படுத்திக் கொள்கிறார்கள், தீ மிதிக்கிறார்கள், பொது மைதானத்திலே வைத்து தீ மிதிக்கிறார்கள். இது போன்ற இதற்கெல்லாம் நம்முடைய மார்க்கத்திலே எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. அன்பான பெருமக்களே, உடன்பாடு எதில்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்பத்தினரை நாம் நல்ல முறையில் நேசிக்க வேண்டும். நேசித்து அவருடைய அந்த தியாகங்கள், அவர்கள் செய்த அந்த அர்ப்பணிப்புகள், இவற்றையெல்லாம் நாம் நினைவு கூர்ந்து நம்மிடத்தில் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்புகள் தியாகங்கள் இருக்கிறது, இந்த சமுதாயத்துக்காக இந்த உம்மத்துக்காக நாம் என்ன தியாகங்கள் செய்திருக்கிறோம், என்ன நற்சேவைகள் செய்திருக்கிறோம் என்பதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, ஷஹாதத்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அந்த வீர மரணம் இருக்கிறதே, அது எங்கு வைத்து நடைபெறுகிறது?
அன்பான பெரு மக்களை, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூன்று அந்த முக்கியமான காலகட்டங்கள், அறுபத்தி ஒன்று அறுபத்தி நாலு ஹிஜ்ரி, கிபி அறுநூற்றி எண்பது அறுநூற்றி எண்பத்தி மூணு இந்த காலகட்டத்தில் தான் நன்கு கவனியுங்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஹலீஃபாவாக யசீதை நியமனம் பண்ணுகிறார்கள். அவருடைய அன்பு புதல்வர் யசீதை யசீதை அவர்கள் ஹலீஃபாவாக நியமனம் பண்ணுகிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலோ நான்கு குலஃபாக்கள் காலகட்டத்திலோ ஹலீஃபாக்களை எப்படி தேர்வு செய்வார்கள் என்றால் மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மக்களிடத்திலே கேட்பார்கள், நீங்கள் யாரை ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்பார்கள். மக்களுடைய அந்த விருப்பத்துக்கு ஏற்ப அவர்களுடைய அந்த குரல் ஓட்டுக்கு ஏற்ப தேர்வு செய்து விடுவார்கள். இப்படித்தான் நடந்தது. ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சஹாபி. நாம் அவர்களை எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது, தூற்ற முடியாது. சஹாபாக்களை தூற்றுவது என்பது அது மிகப்பெரிய பாவம், கொடிய பாவம், சிந்தித்தும் சந்தேகமில்லை. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் எப்படி குலப்பாக்கள் தேர்வு செய்யப்பட்டார்களோ அதுபோன்று தேர்வு செய்யப்படவில்லை. என்ன செய்து விட்டார்கள்? தங்களுடைய புதல்வர் யசீதை அவர்கள் கலீஃபாவாக, தங்களுக்கு அடுத்த ஜனாதிபதியாக அவர்கள் தேர்வு செய்து விட்டார்கள். இது கூஃபா மக்களுக்கு பிடிக்கவில்லை, விருப்பமில்லை. கூஃபா மக்கள் விரும்பியது யாரை என்று கேட்டால் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிற்கு அவர்கள் ஹலீஃபாக வர ஹலீஃபாவாக அமைய வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. அதன் காரணமாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் அனுப்பி, புனித மதீனாவுக்கு கடிதம் அனுப்பி வரவழைத்தார்கள், கூஃபாவுக்கு வரவழைத்தார்கள். ஆனால் யசீத் யசீதினுடைய அந்த படை இதை இந்த சூழ்ச்சி செய்கிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆகிவிடக்கூடாது, தொடர்ந்து யசீது தான் ஹலீஃபாவாக தொடர வேண்டும் என்கின்ற அந்த சூழ்ச்சியிலே இறங்கி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் ஒரு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு தங்களுடைய குடும்பத்தினர் உள்ளிட்ட ஒரு சிறு குழுவோடு சிறு படையோடு புனித மதீனாவிலிருந்து ஈராக்குக்கு கூஃபாவுக்கு வருகிற போது இவர்கள் ஒரு நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை திரட்டி கொண்டு நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை திரட்டி கொண்டு அங்கே கூஃபா அருகே யூப்ரட்டிஸ் நதி, அந்த நதி அருகே அமையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மயானம், திறந்த வெளி, அந்த இடத்தைத்தான் கர்பலா என்று கூறுகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த கர்பலா களத்திற்கு வருகிறார்கள். கர்பும் பலா, கர்பு என்றாலே துக்கம், பலா என்றால் சோதனை. அந்த இடம் எங்கே இருக்கிறது? கூஃபாவுக்கு வடமேற்கிலே முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. பகதாது நகரத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் அந்த இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுபத்தி ரெண்டு பேரோடு வருகை தருகிறார்கள்.
ஆனால் யசீதினுடைய படை கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர். அந்த எழுபத்தி ரெண்டு பேரோடு அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர் இருக்கிறார்கள். ஹசன் புன் அலி, அப்பாஸ் புன் அலி, ஜாஃபர் புன் அலி, அப்துல்லா புன் அலி, உஸ்மான் புன் அலி, எல்லாமே அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். இப்படி எழுபத்தி ரெண்டு பேர். அங்கே மிகப்பெரிய போர் நடக்கிறது. ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த குடும்பத்தினர் உண்பதற்கு சரியான உணவு இல்லாமல், குடிப்பதற்கு சரியான பானம் இல்லாமல் சில முகாம்களை ஏற்படுத்தி, சில கூடாரங்களை ஏற்படுத்தி மிகவும் சிரமப்படுகிறார்கள். நாலாயிரம் பேர் கொண்ட அந்த படையிலே குதிரை படை இருக்கிறது, ஆள் பலம் இருக்கிறார்கள், ஆயுத பலம் இருக்கிறது. எல்லோருமாக சேர்ந்து அவர்களை தாக்குகிறார்கள். தாக்கியதன் பேரிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரிலே பெருமளவுக்கு அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஜனநாயகத்திற்கு எதிரான அந்த போரிலே ஷஹாதத்து ஹுசைன் ரதியல்லாஹுடைய அந்த ஷஹாதத் அங்கே நடைபெறுகிறது. சிறு சிறு பிள்ளைகள், பால்குடி பிள்ளைகளும் கூட அங்கே ஷஹீதாக்கப்பட்டு போகிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களை எந்த அளவுக்கு அவர்கள் கத்திரி செய்கிறார்கள் என்று கேட்டால், தலை வேறாக, அவர்களுடைய உடம்பு வேறாக அவர்கள் பிரிக்கப்பட்டு போய்விட்டார்கள். யார் செய்தா என்பதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் அதே சமயத்திலே அந்த கர்பலா போர்க்களத்திலே அதிலிருந்து பின்வாங்கியிருக்கலாம். ஹுசைன் ரதியல்லாஹு அவர்கள் இது போன்ற அந்த கொடுமையிலிருந்து பின்வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் கூட என்ன செய்கிறார்கள்? ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய போராட்டத்திலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். எதிரே நிற்கின்ற அந்த படை இருக்கிறார் இருக்கிறதே, அது மிகவும் வலிமை வாய்ந்த படை. சூரர்கள் இருக்கிறார்கள், மிகப்பெரிய வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அவர்களும் மாபெரும் வீரர் தான். அவருடைய குடும்பத்திலேயும் வீரர்கள் இருந்தார்கள். ஆனால் நாலாயிரம் பேர் கொண்ட அந்த படை, இறைவனுடைய நாட்டம், அல்லாஹுடைய நாட்டம், கர்பலா களத்திலே வைத்து அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். சற்று யோசிக்க வேண்டும் அன்பான பெருமக்களே, ஷஹாதத்து ஹுசைன் நமக்கு உணர்த்துவது என்ன, நமக்கு விளங்கச் செய்வது என்ன? இந்த வரலாற்றை நாம் ஒவ்வொரு ஆண்டும் எதற்காக இங்கே நாம் நினைவு கூறுகிறோம் என்று கேட்டால், ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே இப்படி சில பேர் இருக்கத்தான் செய்வார்கள். ஜனநாயகத்திற்கு எதிராக, ஜனநாயக அரசை வீழ்த்துவதற்காக சில பேர் இருப்பார்கள். அதற்காக வேண்டி நாம் என்ன செய்ய முடியாது, வாழாதிருக்க முடியாது. இன்றைக்கு பலஸ்தீன் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய உயிரை விட்டு கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய உடைமைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கொஞ்சமேனும் பின்தங்கியார்கள், பின்தங்கி தங்கியவர்களாக இல்லை, பின் வாங்கியவர்களாக இல்லை. மாறாக அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள், சகிதாகி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே இப்படி இருந்து கொண்டுதான் இருப்பார்கள்.
இன்றைக்கும் அன்பான பெருமக்களே இருக்கிறார்கள். நம்முடைய பள்ளிவாசல்கள் தகர்க்கப்படுகிறது, நம்முடைய முஸ்லீம்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், நாலா பக்கம் தாக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் கூட அந்த மக்கள் எதிர்த்து போராடுகிறார்கள். மகாராஷ்டிராவிலே காஷ்மீர் போன்ற அந்த பள்ளத்தாக்குகளிலே நம்முடைய முஸ்லீம்கள் நிறைய பேர் ஷஹீதாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே இது நடந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக வேண்டி என்ன செய்துவிட முடியாது, சர்வாதிகார அந்த ஆட்சியை எதிர்க்காமல் இருக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனுடைய பயன்பாடாக ஒரு ஜனநாயகத்தை நிலைநிறுத்தவே செய்வான். அதற்கு பின்னால் அன்பான பெருமக்களே ஒரு காலகட்டம் வருகிறது. அந்த காலகட்டம் வந்ததற்கு பின்னாலே யசீது இப்னு முஆவியா அவனுடைய அந்த ஆட்சி கவிழ்கிறது. ஷஹாதத்த ஹுசைன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி ஷஹீதாக்கப்பட்டார்களோ அதை விட மோசமான முறையிலே யசீது கொல்லப்பட்டு விட்டான். அதையும் இந்த பூமி பார்த்தது அன்பான பெருமக்களே. எனவே அவர்கள் இறந்த அந்த வரலாறு இருக்கிறதே, அந்த வரலாறு உண்மையிலே நமக்கு ஒரு துக்கம் தரக்கூடியதாக, ஒரு வேதனையை தரக்கூடியதாக இருந்தாலும் கூட அதன் மூலமாக இஸ்லாத்திற்கு ஒரு புத்தெழுச்சி ஏற்பட்டது. இஸ்லாம் முஸ்லிம்கள் அவர்கள் பக்கம் உலக மக்களுடைய பார்வை திரும்ப ஆரம்பித்தது. அதைத்தான் அல்லாமா இக்பால் கூறுவார், ஷஹாதத் ஹுசைன் மர்க யசீதுஹே இஸ்லாம் ஜிந்தா ஹோத்தா ஹர் கர்பலா கே பாத் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கர்பலா சம்பவம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பலஸ்தீனிலே கர்பலா சம்பவம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவிலே ஆங்காங்கே கர்பலா சம்பவம் டில்லியிலே நடக்கவில்லையா? நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆங்காங்கே நம்முடைய முஸ்லிம்கள் தாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னாலே அது அவர்களுக்குத்தான் அது மரண அடியாக இருக்கிறது. யார் தாக்குகிறார்களோ அவர்களுக்குத்தான் மரண அடியாக இருக்கிறது தவிர அதற்கு பின்னால் மக்கள், நிறைய மக்கள், நடுநிலை மக்கள் இஸ்லாத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள், சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். யோசிக்க ஆரம்பித்து சிந்திக்க ஆரம்பித்து இஸ்லாத்தின் பக்கம் கவரப்படுகின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் இப்படித்தான் பரவி கொண்டிருக்கிறது. எனவே அருமை பெருமக்களே, சகோதரர்களே, நாம் சத்திய சஹாபிகளை நேசிக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலை நேசிப்பதனுடைய ஒரு அடையாளம் என்னவென்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்ல பைத் என்று சொல்லுகின்ற அவருடைய குடும்பத்தினரை நேசிப்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். யா அல்லாஹ், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னுடைய இந்த மகன்களை நான் நேசிக்கிறேன், நீயும் நேசிப்பாயாக. இந்த இருவரை யாரெல்லாம் நேசிக்கிறாயோ அவர்களையும் நீ நேசிப்பாயாக என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்களே, அந்த முஹப்பத் நம்முடைய இதயத்திலையும் ஆழ பதியுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்களை பாதுகாப்பானாக, இந்த சமுதாயத்தை பாதுகாப்பானாக, இந்த இந்தியாவை பாதுகாப்பானாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, அதற்கு பின்னால் யா அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு நீ ஒரு புத்த புத்தெழுச்சியை தந்தல் புரிவாயாக என்கிற அந்த பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.